நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னாங்க. அப்படி நமக்கு பெரிய பந்தம் இருக்குன்னா அந்த பந்தம் என்னன்னு நம்ம பார்ப்போம். 1976ல காங்கிரஸ் கட்சி சர்க்காரியா கமிஷனை போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி ரஞ்சித் சிங் சர்க்காரியா கமிஷனை போட்டு திமுகவுடைய ஊழல் வழக்க காங்கிரஸ் விசாரிக்குது. இடைப்பட்ட தற்கால அறிக்கையை சர்க்காரியா கமிஷன் கொடுக்குது. திமுக விஞ்ஞான ஊழல் பண்ணியிருக்காங்க. கருணாநிதி அவர்களுக்கு தெரியும் தன்னுடைய ஆட்சியை கலைக்க போறாங்க. உடனே கருணாநிதி அவர்கள் என்ன பண்றாங்க, காங்கிரஸ் கிட்ட போய் கூட்டணி வச்சுக்கிறேன், இந்த சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்டை எதுவும் பண்ணாதீங்க. 1980ல இதை உறுதி செய்யும் வகையில மத்திய புலனாய்வு துறையினுடைய வழக்கறிஞர் நம்பீசன் சொல்றாரு, கலைஞர் மீது தொடுக்கப்பட்டுள்ள 2 வழக்குகளை என்னால் நடத்த முடியாதுங்கிறார். விபரீதமாக மே மாசம் 16ஆம் தேதி 1981 கருணாநிதியின் மீது சர்க்காரியா கமிஷன் புலனாய்வுத்துறை மூலமாக தொடுக்கப்பட்ட வழக்குகள் தள்ளுபடி ஆகுது. கலைஞர் சொல்றாரு, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. ஐயா உங்களுக்கு ஒரு புது பேர் சொல்றேன், ராகுல் காந்தி அவர்களே வருக, அனைவரும் சேர்ந்து நல்லா கொள்ளையடிக்கலாம் வாங்க அப்படிங்கிறதா காங்கிரஸ் திமுகவுடைய புதிய கொள்கையாக இருக்க வேண்டும். சகோதர சகோதரி, 2024 பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக திமுகவை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவீர்கள் என்கின்ற முழுமையான நம்பிக்கை மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இருக்கு. அடுத்து அவிநாசி அத்திக்கடவு திட்டம். பவானி ஆத்துல மழை காலத்துல அதிகமாக வரக்கூடிய தண்ணீரை ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் 3 மாவட்டத்திற்கு அந்த உபரி நீரை கொண்டு வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட குளங்களை நப்பணும். இது அவிநாசி அத்திக்கடவு திட்டம். மத்திய அரசு நரேந்திர மோடி அவர்கள் மட்டுமே 9 ஆண்டுகள்ல விவசாயத்தினுடைய பாசன மேம்பாட்டிற்காக 2962 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. The PM of his country நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் குளங்கள் பாதுகாப்புக்காக 2962 crore இது கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடியும் பொழுது அவிநாசி அத்திக்கடவு திட்டம் 83% முடிஞ்சிச்சு. 30 மாசம் ஆகியும் இன்னும் 17% முடிக்காம, பணம் வந்தும் கூட குளங்களுக்கு தண்ணி கொண்டு வராம, அதிலேயும் கூட கமிஷன் அடிப்பதற்காக இந்த கட்சி திமுக கிளம்பி இருக்கிற சகோதர சகோதரிகளே, விவசாய பெருமக்கள் வரும்பொழுது நம்முடைய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களுக்கு 100 வயது, 100 இயர் ஒரு விவசாயி ஃபார்மர் ரோட்டுக்கு வந்து பியூஷ் கோயல் அவர்களுக்கு, அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துறார். எதற்கென்றால் மோடி அவர்கள் விவசாயிக்கு நல்லது பண்றாருங்க ஐயா, அதற்காக உங்களுக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கின்றேன் என்று வந்தார். 100 இயர் ஃபார்மர்.
அவர்களை கைவிட பாரதிய ஜனதா கட்சி விரும்பாது, விரும்பவில்லை. அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை முழுமையாக முடித்தே தீர வேண்டும். 30 மாசம் ஆகி இன்னும் 17% பணிகளை முடிக்காம 1500க்கு மேற்பட்ட குளங்களுக்கு வரக்கூடிய தண்ணீரை தடுத்து நிறுத்தி இங்கு இருக்கக்கூடிய ஆட்சி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலும் கூட கமிஷன் அடிப்பதற்காக கிளம்பி இருக்கின்றார். நம்முடைய அமைச்சர் பியூஷ் கோயல்ஜி அவர்கள் நமக்கு தெரியும் எப்படி டெக்ஸ்டைல் துறையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றார். குறிப்பாக திருப்பூர், ஈரோடு, சோமனூர், பல்லடம், அவிநாசி இங்கு இருக்கக்கூடிய எல்லா பகுதியுமே நெசவாள பெருமக்களுக்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களும் உங்களோடு நிற்கிறார். அதற்காகத்தான் இன்னைக்கு காலையில 5:30 மணி விமானம், 4 மணிக்கு அவர் எந்திரிச்சிருக்கோம். 5:30 மணி விமானத்தை பிடித்து 8:30 மணிக்கு வந்து அவிநாசிக்கு வந்திருக்கார். இன்னைக்கு அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக இங்கே வந்திருக்கின்றார், அமைச்சராக கூட வரல. உங்களுக்கு வேலை செய்வதற்காக நான் இருக்கின்றேன், பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதரையும் கூட நாங்கள் கைவிட மாட்டோம். நூலை வைத்து யார் இங்கே வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட உங்களோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார் என்று சொல்வதற்காக வந்திருக்கிறார். இன்னைக்கு இதற்கு முன்பு நம்முடைய ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இருந்த பொழுது நேதாஜி அப்பேரல் பார்க், அது நம்முடைய இதற்கு முன்பு இருந்த என்டிஏ ஆட்சியிலே கொண்டு வந்தோம். இன்னைக்கு நேதாஜி அப்பேரல் பார்க் எவ்வளவு பெரிய நிறுவனமாக மாறி இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயத்தாடை பூங்கா, the only readymade garment complex in India, Netaji apparel park. இன்னைக்கு நேதாஜி அப்பேரல் பார்க்ல மட்டுமே நம்முடைய வாஜ்பேயி அவர்கள் கொண்டு வந்த காரணத்தினால 15,000 பேர் வேலை செய்யறாங்க. 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் உள்ள இருக்கா. திருப்பூரிலிருந்து மொத்த ஏற்றுமதியில 10% கார்மெண்ட் உற்பத்தியில நேதாஜி அப்பேரல் பார்க் இருக்கு. இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய திட்டம். ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் 20 ஆண்டுகள் கழித்து அந்த பகுதி எப்படி மாறும் வளரும் என்பதற்கு சாட்சி நம்முடைய நேதாஜி அப்பேரல் பார்க். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய நெசவாளர் பெருமக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை மட்டும் படிக்கிற பாரு. டிஎம்கே மேனிபெஸ்டோல டிஎம்கே சொல்லியிருக்காங்க, மேனிபெஸ்டோ நம்பர் 138, வாக்குறுதி நம்பர் 138. நாங்க வந்தோம்னா நெசவாளர்களுக்கு தனி கூட்டுறவு வங்கி ஆரம்பிப்போம். ஒரு செங்கல கோண காணா, குடும்பத்தை வாழ்த்துவதற்கு மட்டும்தான் ஆட்சி நடக்கிறது. எங்கே நெசவாளர்களுக்கு தனி கூட்டுறவு வங்கி? வாக்குறுதி நம்பர் 139, வாக்குறுதி எண் 139. விசைத்தறி நெசவாளர்களிடம் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளி சீருடைகளை அங்கிருந்து வாங்குவோம். ஒரு பள்ளி சீருடையும் கூட இங்க இருக்கக்கூடிய நெசவாளர் பெருமக்கள்கிட்ட வாங்கலையே. வாக்குறுதி எண் 140, அரசு நூல் கொள்முதல் நிலைய அமைப்போம். எங்கெங்க அமைச்சு? ஒரு செங்கலை காணா, ஒரு பெயிண்ட காணா. உதயநிதி ஸ்டாலின் வேலை இல்லைன்னா ஒரு செங்கலை தூக்கிட்டு வருவார். இதற்கெல்லாம் செங்கலை தூக்கிட்டு வரணும். அவிநாசியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார், நெசவாள பெருமக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. நாங்கள் மேலே இருந்து செய்து கொண்டிருக்கின்றோம், இங்கே எந்த வேலையும் செய்யாம மத்திய அரசை குறை சொல்வது மட்டுமே முழு நேர வேலையாக இங்கே வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே அமைச்சர் பியூஷ் கோயல்ஜி அவர்கள் இருக்கின்றார். உங்கள் அனைவரும் சார்பாக, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் ஒரு வேண்டுகோளை வைக்க இருக்கின்றேன். என்ன வேண்டுகோள்னா, இந்தியாவில புவிசார் குறியீடு GI take தமிழகத்துல நம்முடைய மோடி அவர்கள் வந்த பிறகு GI take எல்லாத்துக்கும் கொடுத்துட்டார்.
வாழைப்பழத்திலிருந்து, மிளகிலிருந்து, கிராம்பிலிருந்து எல்லாருக்கும் ஜிஐ டேக் எல்லா இடத்துக்கும். இன்னைக்கு இந்த பகுதியில ஒரு ஜிஐ டேக் பெண்டிங் இருக்கு. அவிநாசி திருப்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய செவ்வூர், இங்கே கிடைக்கக்கூடிய நிலக்கடலை கிரவுண்ட் நெட், உலக புகழ் பெற்ற ground nut, Sevur ground nut நிலக்கடலைக்கு ஒரு புவிசார் குறியீடு வைக்கும் என்று கேட்கின்றேன். உங்களோடு சேர்ந்து நாங்களும் நம்முடைய அமைச்சர் பியூஷ் கோயல்ஜி அவர்களிடம் இந்த அன்பான வேண்டுகோளை வைக்கின்றோம். நிச்சயமாக நம்முடைய பியூஷ் கோயல்ஜி அவர்கள் கனிவாக நம்ம வைத்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த விஷயத்தை பரிசீலனை செய்து நமக்கு நிச்சயமாக புவிசார் குறியீடு அனுப்புவார் என்ற கொடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கு. அதுவும் வெறும் 35 சதுர கிலோமீட்டர்ல மட்டும்தான் அது இருக்கு, வேற இந்தியால எங்கேயுமே கிடையாது. இந்த சேவூர் இருக்கக்கூடிய இந்த நிலக்கடலைக்கு நிச்சயமாக புவிசார் குறியீடு கிடைப்பதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கும் என்று சொல்லி இது முடித்துவிட்டு நம்முடைய அமைச்சர் பியூஷ் கோயல்ஜி அவர்களும் இங்க இருக்கக்கூடிய தலைவர்களும் இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு போறாங்க. நீங்க சாதாரணமா நினைச்சிடக்கூடாதுங்க. இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பொருளாதாரம் திருப்பூர், ரெவென்யூ கான்ட்ரிபியூட்டிங் டிஸ்ட்ரிக்ட். ஆனா இங்கிருந்த மருத்துவமனையில வெறும் 24 பெட், 24 பெட், 24 பெட், எவ்வளவு மக்கள் இருக்கிறீங்க. திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கின்றார்கள், தன்னுடைய தேர்தல் அறிக்கையில 345 திமுக தேர்தல் அறிக்கை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா இஎஸ்ஐ மருத்துவமனை கட்டுவோம். சகோதரர்களே, நம்முடைய இஎஸ்ஐ மருத்துவமனை கட்டப்பட்டு விட்டது. டிசம்பர் மாசத்துல பியூஷ் கோயல் ஐயாவும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை அதை துவங்கி வைக்கிறார். இன்னைக்கு ஒரு பைசா முழுவதுமாக 100% மத்திய அரசினுடைய பணம், 100% கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கான்ட்ரிபியூஷன். இன்னைக்கு இஎஸ்ஐ மருத்துவமனை பியூஷ் கோயல் ஐயா சொல்றாங்க, அந்த மருத்துவமனை உங்கள் அனைவருக்குமே திறக்கப்படும். அவிநாசி திருப்பூர்ல இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோருமே அந்த 100 பெட் வசதி இருக்கக்கூடிய இஎஸ்ஐ மருத்துவமனையை பயன்படுத்தும். எவ்வளவு விஷயம். நம்ம கிட்ட எம்பி இல்ல, திருப்பூர்ல நம்ம கிட்ட எம்எல்ஏ இருந்தும் பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கின்றோம். எம்பியும் எம்எல்ஏக்கும் வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் செய்யாதவை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். விவசாயிகளுக்கு பிரச்சனையா உடனே வானதி அக்கா விவசாய மந்திரியை கூட்டிட்டு வந்த போன வாரம் பொள்ளாச்சியில தேங்காய்க்கு விலை வேண்டும் என்று மத்திய அரசுடைய குழு வந்திருக்காங்க. நூற்பாலை வைத்திருக்கவங்களுக்கு பிரச்சனையா அமைச்சர் முருகன் அவர்கள் உடனடியாக பியூஷ் கோயல்ஜியை கொண்டு வந்து நீங்க அவிநாசிக்கு வாங்க, திருப்பூருக்கு வாங்க, கோயம்புத்தூருக்கு வாங்க, நம்ம மக்களை பார்த்து சந்திங்க, பிரச்சனையை சரி செஞ்சு கொடுங்க, ஓடி வந்து கொண்டிருக்கின்றார். நீங்க நமக்கு எம்பியும் எம்எல்ஏவும் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய சேவகனாக வீட்டு வாசல்ல உங்களுக்கு வேலை செய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எப்பொழுதும் இருப்பார்கள் என்பதையும் கூட இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரி, அண்ணன் பியூஷ் கோயல்ஜி அவர்கள் இருக்கும் பொழுது காங்கிரஸ் பற்றி பேசாம நாம் அனுப்பக்கூடாது. ஏன்னா மகாராஷ்டிரால ஒரே ஒரு தமிழ் எம்எல்ஏ இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை சார்ந்த, தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட புதுக்கோட்டை பெரம்பலூரை சார்ந்த கேப்டன் தமிழ்ச்செல்வம் அவர்கள் ஒரே ஒரு எம்எல்ஏ. அக்கா வானதி அக்கா சொன்னாங்க, அந்த சியோன் கோலிவாடு தொகுதி இப்ப தமிழ் எம்எல்ஏ யார் இருக்காங்களோ பியூஷ் கோயல்ஜியினுடைய தாயார் அங்க எம்எல்ஏவா இருந்தாங்க.
அதன் பிறகு தாயார் அவர்கள் தன்னுடைய பணியை முடித்துவிட்டு அடுத்து தனக்கு பதிலாக இன்னொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் வர வேண்டும் என்று சொன்ன பொழுது பியூஷ் கோயல்ஜியினுடைய தாயார் முன்மொழிந்த பெயர் கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் இங்கே வர வேண்டும். அதனால் பியூஷ் கோயல்ஜி அவர்களுடைய குடும்பத்திற்கு இந்த நேரத்திலே நாங்கள் தமிழர்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே தமிழர்கள் 234 பேர் எம்எல்ஏவாக இருந்தாலும் மகாராஷ்டிராவில் ஒரு தமிழ் எம்எல்ஏ இருக்கின்றார்கள் என்று நாங்கள் மார்த்தட்டிக் கொள்கின்றோம். அப்படிப்பட்ட பெருமையை பியூஷ் கோயல்ஜி அவருடைய தாயாரும் அண்ணன் பியூஷ் கோயல்ஜி அவர்களும் கொடுத்திருக்கின்றார்கள். என்றைக்கும் இதை மறக்க மாட்டோம் என்று சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி டிஎம்கே கார ஒரு டிராமா பண்ணோம். என்ன டிராமாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண் தலைவிகளை கொண்டு வந்து மேடையின் மீது நிறுத்தி மகளிர் உரிமை மாநாடு. அம்மையார் சோனியா காந்தி, அம்மையார் பிரியங்கா காந்தி, அம்மையார் சுப்ரியா சூலே, அம்மையார் டிம்பிள் யாதவ், இவங்க எல்லாம் மேடையின் மீது நிக்கிறாங்க. எதுக்கு நிக்கிறீங்க? எதுக்கு நிக்கிறீங்க நீங்க? உங்க குடும்பத்தை பத்தி எங்களுக்கு தெரியாதா? நீங்க எவ்வளவு ஊழல் பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? நீங்க நின்னு என்ன பண்றீங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அறிவுரை சொல்றாங்களாமா, நாங்க பிஜேபி அரசு உடனடியா 33% மகளிருக்கான இடஒதுக்கீடு அமல்படுத்தணும். 2010 ராஜ்யசபால 33% இடஒதுக்கீடை கொண்டு வந்துவிட்டு லோக்சபாக்கே 4 ஆண்டுகளாக காங்கிரஸ் கொண்டு போன. ஆனா இன்னைக்கு ராஜ்யசபால நம்முடைய பிஜேபி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயல்ஜி அவர்கள், லோக்சபால நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், புதிய பாராளுமன்றத்தில் செங்கோல் இருக்கக்கூடிய புதிய பாராளுமன்றத்தில் பாரத பிரதமர் அவர்கள் கொண்டு வந்த முதல் சட்டமே பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடு. எங்களை பொறுத்தவரை இந்த 33% இடஒதுக்கீடுல யாரு வரணும்னு நம்ம கட்சி விரும்புதுனாங்க, முதல் தலைமுறை பெண்கள் அக்கா வானதி வரணும், முதல் தலைமுறை தன்னுடைய சொந்த காலில் இருக்கக்கூடிய சரஸ்வதி அக்கா வரணும், முதல் தலைமுறை அக்கா சங்கீதா வரணும், முதல் தலைமுறை மேடையில் இருக்கக்கூடிய first generation daughter of farmers, daughter of common people, சாதாரண மனிதர்களுடைய குழந்தையை எம்பி எம்எல்ஏவாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். சுப்ரியா சூலே அவங்களை எம்பி ஆக்கிறதுக்காக நாம கொண்டு வரல, கனிமொழி கருணாநிதி அவர்களை எம்பி ஆக்குவதற்காக நாம கொண்டு வரல, டிம்பிள் யாதவ், அகிலேஷ் சிங் யாதவ் அவருடைய துணைவியார் அவங்களுக்காக நாம கொண்டு வரல. அதனால் தயவு செய்து இந்த கண்ணாமூச்சி ஆற விளையாட்டை எல்லாம் விட்டுட்டு கனிமொழி அவர்கள் எதற்கு இந்த மீட்டிங் நடத்துனாங்கன்னா, என்னுடைய தம்பி மு க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் இந்தியா ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிட்டான். ஏன் ஃபேமஸ் ஆனாரு? சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு இந்தியா ஃபுல்லா இன்ஃபேமஸ். இப்ப கனிமொழி அக்கா உதயநிதி ஸ்டாலினை பத்தி எல்லாம் பேசுறாங்க, என்னை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. நானும் ஒரு மாநாடு நடத்துகின்றேன் என்று நடத்தப்பட்டதுதான் மகளிருக்கான உரிமை மாநாடு. அதுல அதிலே சோனியா காந்தி அவர்களை பார்த்து நம்முடைய மு க ஸ்டாலின் அவங்க சொல்றாங்க, என்னுடைய தந்தையார் கருணாநிதி அவர்கள் தமிழகத்தில் இருந்த பொழுது உங்களுடைய தாயார் இந்திரா, உங்களுடைய அத்தை இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னாங்க. அப்படி நமக்கு பெரிய பந்தம் இருக்குன்னா அந்த பந்தம் என்னன்னு நம்ம பார்ப்போம். 1976ல காங்கிரஸ் கட்சி சர்க்காரியா கமிஷனை போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி ரஞ்சித் சிங் சர்க்காரியா கமிஷனை போட்டு திமுகவுடைய ஊழல் வழக்க காங்கிரஸ் விசாரிக்குது. இடைப்பட்ட தற்கால அறிக்கையை சர்க்காரியா கமிஷன் கொடுக்குது. திமுக விஞ்ஞான ஊழல் பண்ணியிருக்காங்க. கருணாநிதி அவர்களுக்கு தெரியும் தன்னுடைய ஆட்சியை கலைக்க போறாங்க. உடனே கருணாநிதி அவர்கள் என்ன பண்றாங்க, காங்கிரஸ் கிட்ட போய் கூட்டணி வச்சுக்கிறேன், இந்த சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்டை எதுவும் பண்ணாதீங்க. 1980ல இதை உறுதி செய்யும் வகையில மத்திய புலனாய்வு துறையினுடைய வழக்கறிஞர் நம்பீசன் சொல்றாரு, கலைஞர் மீது தொடுக்கப்பட்டுள்ள 2 வழக்குகளை என்னால் நடத்த முடியாதுங்கிறார். விபரீதமாக மே மாசம் 16ஆம் தேதி 1981 கருணாநிதியின் மீது சர்க்காரியா கமிஷன் புலனாய்வுத்துறை மூலமாக தொடுக்கப்பட்ட வழக்குகள் தள்ளுபடி ஆகுது. கலைஞர் சொல்றாரு, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. ஐயா உங்களுக்கு ஒரு புது பேர் சொல்றேன், ராகுல் காந்தி அவர்களே வருக, அனைவரும் சேர்ந்து நல்லா கொள்ளையடிக்கலாம் வாங்க அப்படிங்கிறதா காங்கிரஸ் திமுகவுடைய புதிய கொள்கையாக இருக்க வேண்டும் சகோதர சகோதரி. அதனால் தயவு செய்து உங்களுடைய வெட்கமானமே இல்லாம 2 பேரும் திட்டிக்கிட்டு இருந்தீங்க, சட்டையை பிடிச்சிட்டு இருந்தீங்க. காங்கிரஸ் கட்சி மட்டும், அமைச்சர் பியூஷ் கோயல்ஜி அவர்களுக்கு தெரியும், இந்திரா காந்தி அம்மையார் மட்டுமே ஆர்டிகல் 356 50 முறை பயன்படுத்தி இருக்கின்றார். 50 முறை, 50 டைம்ஸ் ஆர்டிகல் 356. காங்கிரஸ் கட்சி 91 முறை ஆர்டிகல் 356. நீங்க இன்னைக்கு பிஜேபியை பார்த்து ஜனநாயகத்தை பத்தி பாடம் எடுக்கிறீங்க. 9 ஆண்டுகளாக மோடி அவர்கள் 356 பயன்படுத்தினாரா? எனக்கெல்லாம் 356 டிஎம்கே மேல பயன்படுத்த வேண்டும் என்ற ஆசை இல்லை. எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கு இருக்கு. மோடி அவர்கள் பயன்படுத்த மாட்டார். ஏன்னா அரசாட்சி செய்வார், நேர்மையான முறையில செய்யறார். திமுக தவறு செய்தாலும் கூட அதற்குன்னு இருக்கக்கூடிய இயக்கங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நமக்கெல்லாம் ஆசைதான், திமுக வீட்டுக்கு அனுப்புனதுக்கு மேல முடியல, முடியல. கரண்ட் பில்லை ஏத்திட்டான், தண்ணி பில்லை ஏத்திட்டான், ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் ஏத்திட்டான், ஏத்தாது எதுவுமே இல்ல. பெண்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார். டிஎம்கே வீட்டுக்கு அனுப்பணும். 356 பயன்படுத்தணுமா? 9 ஆண்டுகள்ல ஒரு முறை கூட 356 பயன்படுத்தாம ஜனநாயக முறையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து ஆன்டி டெமோக்ராட்டிக் பேசிஸ்ட் என்று சொல்லுகிறீர்களே, உங்களுக்கு உண்மையாலுமே வாய் கூசாதான். அதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவிநாசியில இந்த புண்ணிய பூமியில நம்முடைய பியூஷ் கோயல்ஜி அவர்கள் இணைப்பு பாலமாக நின்று கொண்டிருக்கின்றார். அவிநாசியினுடைய பெயர் காரணம் என்னங்க?
காசியிலே சென்று அங்கிருக்கக்கூடிய ஈசனை பார்த்து விட்டு வந்தால் எத்தனை நமக்கு ஆண்டவனுடைய அருள் கிடைக்குமோ, போக முடியாதவர்கள் அவிநாசியில் இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரை பார்த்தால் அதே அருள் கிடைக்கும் என்பதுதான் அவிநாசி. இதுதான் இந்தியா, யூனிட்டி ஆஃப் இந்தியா, இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய இணைப்பு பாலம். அதைத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காசி தமிழ் சங்கமம் நடத்தலாம், இணைப்பு பாலம். சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் இணைப்பு பாலம். அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு பாலமாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்கள் உயர வேண்டும், தமிழ் கலாச்சாரம் உயர வேண்டும், தமிழகம் இந்தியாவுடைய மையப்புள்ளியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து, இல்லாட்டி எப்படிங்க பாருங்க. மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள், இதை நாங்க சொல்லணும். அவிநாசி, அவிநாசி என்பது ரிசர்வ்டு தொகுதி. இன்னைக்கு ஏ ராஜா அவர்கள் இங்க இருக்கிறார், ஊட்டியினுடைய எம்பி. அண்ணன் முருகன் அவர்களை ஒரு இலக்கணமாக எடுத்து நான் கம்பேர் பண்ணி பேசுறேன். யாராவது முருகன் ஐயாவுடைய வீட்டுக்கு போயிருக்கிறீங்களா? கோனூர் நாமக்கல் மாவட்டத்திற்கு. முருகன் ஐயாவுடைய தந்தையும் தாயும் இன்னைக்கும் விவசாய வேலை பார்க்கறாங்க. The father and mother of our honorable minister Muruganji, they are doing agriculture work even today. இன்னைக்கு செய்யறாங்க தோட்டம். அதிலே வந்து உழைப்பால் கட்சியால் கண்டெடுக்கப்பட்டு அருந்ததியர் சமுதாயத்திற்கு சுதந்திரத்திற்கு பிறகு மத்திய அமைச்சரவையிலே இடம் கிடையாது. முதன் முதலாக உடைத்து அதை நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் முருகன் அவர்கள் அங்கே அமர்ந்து Cannes film festival, Cannes film festival எல்லாம் எப்படி போறாங்க? முதலமைச்சர் கோட் சூட் போட்டு போறார் சிங்கப்பூர். அண்ணன் முருகன் எப்படி போனாரு? வேட்டி, சட்டை, துண்டு. கேன்ஸ் பிலிம் ஃபெஸ்டிவல் வேஷ்டி, ஷர்ட் அண்ட் டவல். சிங்கப்பூருக்கு நம்முடைய முதலமைச்சர் எப்படி போறாரு? 34 coat suit, 34 coat suit. ஆனால் தயவு செய்து எங்களுக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். நீலகிரி தொகுதியை பொறுத்தவரை மக்களை இந்த தொகுதியினுடைய எம்பி அண்ணன் ஆ ராஜா அவர்கள் ஏமாத்தி கொண்டிருக்கின்றார். பியூஷ் கோயல் அவங்க சொன்னாங்க, 2007 ஒரு குர்கான் கம்பெனிக்கு ஆர்டர் போடுறார். ஆர்டர் போட்டதுக்காக கோயம்புத்தூர்ல 15 இடத்தை வாங்கி அந்த கம்பெனி ராஜா ஐயா கொடுக்குது. அந்த கம்பெனி தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவருடைய பேர்ல சொந்தக்காரர்கள் 4 பேர்ல அந்த கம்பெனி ஆரம்பிச்சு சொத்துக்களை பராமரிக்கிறார். 2007 இருந்து 2023 வரை கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கம்பெனி ஒரு வியாபாரமும் செய்யல. ஆனா ரியல் எஸ்டேட் கம்பெனி இன்னைக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொத்தை கையகப்படுத்திருக்காங்க. ஏன்? மத்திய அமைச்சராக இருந்த பொழுது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து ஒரு குர்கான் கம்பெனி கையெழுத்து போட்டதற்காக 15 நிலங்களை கோயம்புத்தூரிலே பெற்றவர் அண்ணன் 2G ஊழல் புகார் ராஜா அவர்.